கிருஷ்ணகிரி அணையில் உள்ள வலது, இடதுபுற கால்வாய்கள், ஊற்று கால்வாய்கள் புனரமைக்கவும், அணையில் படிந்துள்ள வண்டல் மண்ணை தூர்வாரிடவும் ரூபாய் புள்ளி ஒன்பது எட்டு கோடிக்கு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது என சட்டப்பேரவை மனுக்கள் குழுவின் தலைவர் செழியன் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவை மனுக்கள் குழுவின் தலைவரும் அரசின் தலைமை கொறடாவுமான கோவி. செழியன் எம். எல். ஏ. தலைமையில் பல்வேறு தரப்பினர் அளித்த மனுக்கள் மீது நேரடி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அப்போது மாவட்ட ஆட்சியர் சரயு, சட்டப்பேரவை மனுக்கள் குழு முதன்மை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்குழுவில் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், சட்டமன்ற உறுப்பினர்களான மதியழகன், சின்னப்பா, ஜோதி, பாபு மற்றும் பேரவை மனுக்கள் குழு துணைச் செயலாளர் கணேஷ், சார்பு செயலாளர் சந்தானம், ராசேந்திரன் ஆகிய இக்குழுவினர் சூளகிரி, மாரண்டப்பள்ளி, சிம்பல்திராடி, பெரியமுத்தூர், கே ஆர் பி அணை ஊற்று கால்வாய் பகுதி மற்றும் திம்மாபுரம், காவேரிப்பட்டினம், வெண்ணம்பள்ளி ஆகிய கிராமத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்விற்கு பின்பு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழுவின் தலைவர் கோவி. செழியன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அலுவலர்கள் சார்பில் பொதுமக்கள் கொடுத்துள்ள மனுக்கள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் பேசிய குழுவின் தலைவர் செழியன், சூளகிரியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் நாற்பத்து நாலாயிரத்து நாற்பது ரூபாய் மதிப்பில் விளையாட்டு மைதானம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதேபோல சூளகிரியிலிருந்து கும்பளம் செல்லும் சாலை பிரிவிலிருந்து மாரண்டப்பள்ளி வழியாக சிம்பல்திராடி வரை செல்லும் தார் சாலையை பிரதம மந்திரி சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சுமார் மூன்று புள்ளி எழுபத்தாறு கிலோ மீட்டர் தூரத்திற்கு இரண்டு ரூபாய் கோடியே எழுபத்து நான்கு லட்சம் மதிப்பில் அமைக்க அரசின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் கிருஷ்ணகிரி கே ஆர் பி அணையில் உள்ள வலது, இடதுபுற கால்வாய்கள், ஊற்று கால்வாய்கள் புனரமைக்கவும், அணையில் படிந்துள்ள வண்டல் மண்ணை தூர்வாரிடவும் தொன்னூற்றெட்டு ரூபாய் கோடிக்கு நீர்ப்பாசன நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் ஆசிய வளர்ச்சி வங்கி நிதியுதவியுடன் செயல்படுத்த விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு தமிழக அரசுக்கு நிர்வாக ஒப்புதல் பெற வேண்டி பரிசீலனையில் உள்ளது என தெரிவித்தார். இந்த ஆய்வின்போது நீர்வளத்துறை செயற்பொறியாளர் செந்தில்குமார், மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனைக்குரல், மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் பச்சியப்பன், ஒன்றிய பொறியாளர் கோவிந்தராஜ், வட்டாட்சியர்கள் பொன்னாலா, சக்திவேல், திருமுருகன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உமாசங்கர், முருகன், சுப்பிரமணி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.